ஹசரத், ஒரு சந்தேகம். இப்ப வந்து ஹஜ் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க, நிறைய சின்ன வயசு பசங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க, வயசானவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க. இதுல எந்த வயசுல ஹஜ்ஜு செய்யலான்ற சந்தேகத்தை தீர்த்து வைங்க.
ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னா எப்படி தொழுகை வந்து வயசுக்கு வந்ததுக்கு பிறகு கடமையாகுதோ அதே மாதிரிதான் ஹஜ்ஜும் வயசுக்கு வந்த உடனே கடமையாக ஆகிரும். நமக்கு தேவையான வசதி வாய்ப்பு காசு பணம்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னா உடனடியா ஹஜ்ஜை முடிக்கிறது தான் நல்லது. இன்னைக்கும் பிராக்டிக்கலா பார்த்தோம்னா ஹஜ்ஜுக்கா இருந்தாலும் சரி உம்ராவுக்கா இருந்தாலும் சரி காலில் தெம்பு இருக்கும் போதே நாம போயிட்டு வந்துடணும். இந்த வயசுலதான் போகணும், அந்த வயசுலதான் போகணும், வீடு வாசலை கட்டி முடிச்சுட்டு அல்லது புள்ள குட்டிகளை கரை சேர்த்துட்டு தான் போகணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் நாமளா உருவாக்கிக்கிட்டது. ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றது மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல் யுஅஜ்ஜில், யார் ஹஜ்ஜு செய்ய நியத்து வச்சுட்டீங்களோ வசதி வாய்ப்பு வந்துருச்சோ ஃபல் யுஅஜ்ஜில், உடனடியா செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு தான் ஹதீஸும் இருக்குது. கால்ல தெம்பு இருக்கும் போதே போயிட்டு வந்துடுறதுதான் ஹஜ்ஜா இருந்தாலும் உம்ரா இருந்தாலும் அந்த அமல்களை நாம எல்லாம் கம்ப்ளீட்டா முடிக்கிறதுக்கு தோதுவா இருக்கும்.